மோடியினுடைய ஆட்சியில லஞ்சம் ஊழல் யாராவது சொல்ல முடியுமா? பாரத பிரதமர் நரேந்திர மோடியோ அல்லது நம்முடைய மத்திய அமைச்சர்கள் மீது யாராவது இந்த ஒன்பது ஆண்டு கால ஆட்சியிலே ரபேல் ஊழல் ரபேல் ஊழல் நான் நீதிமன்றமே கூப்பிட்டுது, ஏய் ராகுல் இங்க வா, என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட சொல்லு, பொய் பிரச்சாரம் பண்ணாத, மன்னிப்பு கேளு, ரபேல் ஊழல் என்பது ஒரு பொய் பிரச்சாரம் என்று நீதிமன்றத்தில் போய் இந்த ராகுல் மன்னிப்பு கேட்டான். எந்த குற்றச்சாட்டும் ஊழல் குற்றச்சாட்டே கிடையாது. ஆனா இங்க எங்காளு அண்ணன் மு க ஸ்டாலின் பொறுப்பெடுத்துக்கிறார். ரெண்டு வருஷம் ஆட்சி, ரெண்டு வருஷம் ஆன உடனே நம்மால் இங்க பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் நிதியமைச்சர், கணக்கு புள்ள இல்லையா, அமெரிக்கா ரிட்டர்னு. அவர் வந்த உடனே என்னன்னாருன்னா தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை எல்லாம் சரி பண்ணணும்னு அஞ்சு பேர் கொண்ட ஆலோசனை குழு போட்டாரு. அந்த அஞ்சு பேர் இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல. பொருளாதாரத்தை முன்னேற்றுவோம்னு அவர் சொல்றாரு, போன்ல சொல்றாரு, ஐயா இது பிஜேபி காரன் சொல்ற குற்றச்சாட்டு அல்ல, இது அதிமுக காரன் சொல்ற குற்றச்சாட்டு அல்ல, மு க ஸ்டாலினுடைய நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தொலைபேசியில பேசுறார். இந்த ரெண்டு வருஷத்துல முதலமைச்சருடைய குடும்பத்தை சார்ந்த உதயநிதி மருமகன் சபரீசன், அந்த முதல் குடும்பம் முப்பதாயிரம் கோடி ரூபாய் அவங்க அப்பா சம்பாரிச்சதை விட, அப்பானா யாரு? மு க ஸ்டாலின். அவங்க தாத்தா சம்பாரிச்சதை விட, தாத்தானா யாரு? கருணாநிதி. இவங்கெல்லாம் கூட முப்பதாயிரம் கோடி சம்பாரிச்சதில்ல. ஆனா இந்த ரெண்டு வருஷத்துல உதயநிதி மருமகன் சபரீசன் முப்பதாயிரம் கோடி சம்பாரிச்சுட்டான். அதை எப்படி கொண்டு போய் கணக்கு வைக்க தெரியல. யார் பேசுறா? அண்ணாமலை பேசினாரா? அண்ணாமலைய டிஎம்கே ஃபைல்ஸா? உங்காளு துரைமுருகன் அவர் பேசுறாரு. என் கட்சிக்காரனே என்ன போட்டு கொடுக்குறாயா, திமுக காரனே போட்டு கொடுக்குறான் துரைமுருகன். நீங்க இந்த மணல் திருட்டுங்கிறது சாதாரணமா நினைக்காதீங்க. கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, அதுவும் பாலாற்றிலே வேலூரிலே மூத்த அமைச்சர் துரைமுருகன். துரைமுருகன் சொன்னா உங்களுக்கு புரியாது. துச்சாதனன் துரைமுருகன். ஜெயலலிதா அம்மா சேலைய புடிச்சு இழுத்தான் பாத்தீங்களா, அந்த துரைமுருகன். அந்த துரைமுருகன் அவன் கட்சிக்கார ஒருத்தன் போன்ல சொல்றான் ஸ்டாலின். அதனாலதான் அவர் என்னங்கிறாரு, டேய் எங்க போனாலும் பார்த்து செய்யுங்கடா, மூன்றாம் கண். இந்த சிசிடிவி திமுக காரனுக்கு மிகப்பெரிய விரோதம். இவன் போய் ஹோட்டல் கடையில இட்லி கடையில சாப்பிட்டு காசு கொடுக்க மாட்டேங்கிறான். மாநாடு நடத்தினா தூக்கிட்டு போறான். எல்லாமே இப்பெல்லாம் நேரடியா வந்துருது. உங்களுக்கு தெரியுமா, சேலத்துல மாநாடு நடந்தது, அவங்க மாநாடு உதயநிதி மாநாடு இல்லையா? அந்த உதயநிதி மாநாட்டுல நல்ல பாடல்லாம் போட்டிருந்தாங்க, கொள்கை பாடல். இப்ப நீங்க ஒரு பாட்டு பாடினீங்க, அங்க என்ன பாட்டு தெரியுமா? ரா நு காவாலையா இல்லையா, அதான் பாட்டு உதயநிதி மாநாடு. அங்க பிரியாணி அண்டாவை தூக்குறது என்ன, அரிசியை தூக்குறது என்ன, வாழை மரத்தை பிச்சுட்டு போறது என்ன, இல்லைங்களா? இது உதயநிதி மாநாடு.
ஆனா நம்முடைய பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சியுடைய எண்மண் எண்மக்கள் யாத்திரை நிறைவடைந்து பல்லடத்திலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகிறார். இந்த தமிழக சரித்திரத்திலேயே வரலாற்றிலேயே ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடி வரவேற்றார்கள். எங்காவது டிராபிக் ஜாம் இருந்ததா? எங்காவது உணவு வழங்குவதில் பிரச்சனை இருந்ததா? குப்பை இருந்ததா? எண்மண் எண்மக்கள் யாத்திரை போகும்போது பின்னாடியே ஸ்வச் பாரத். மோடி வந்த உடனே துவங்கின திட்டம் தூய்மை இந்தியா திட்டம். இந்த நாடு முழுக்க ஏறத்தாழ ஐம்பது கோடி கழிப்பறைகளை கட்டி கொடுத்து தூய்மை இந்தியா திட்டம். இவன் என்ன பண்ணா தெரியுங்களா? தமிழ்நாட்டில் கழிப்பறையை கவர்னர் போய் எட்டி பார்த்துட்டு இருந்துட்டான். அது ஒரு திமுக பொம்பளை விட்டு ஒரு கம்ப்ளைண்ட். கவர்னரு கழிப்பறையை எட்டி பார்த்துட்டாரு. யார் இதுக்கு முன்னாடி இருந்தார்? பன்வாரிலால் புரோஹித்னு ஒரு கவர்னர். நம்முடைய நல்ல திட்டங்களை எல்லாம் கொச்சைப்படுத்துவது, கேவலப்படுத்துவது. நம்முடைய தமிழகத்திலே இந்த மணல் கொள்ளை, லஞ்ச ஊழல் அறுபதாயிரம் கோடி ரூபாய். யாருங்க? துரைமுருகன். உங்களுக்கு தெரியும், டாஸ்மாக் மந்திரியா இருந்தார் செந்தில் பாலாஜி. இந்த செந்தில் பாலாஜி மேல லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டை சொன்னது யாரு? செந்தில் பாலாஜி. பத்து ரூபா பாட்டில் பாலாஜி இல்லையா? இந்த செந்தில் பாலாஜி அவர் அதிமுக அமைச்சராக இருந்த பொழுது எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின். அப்ப போக்குவரத்து துறையில எல்லாருக்கும் வேலை வாங்கி தர்றேன்னு எக்கச்சக்கமா காசை வாங்கிட்டாரு. அந்த குற்றச்சாட்டை கொண்டு வந்தது திமுக. இந்த காசு கொடுத்து வேலை கிடைக்காம ஏமாந்தவெல்லாம் வழக்கு போடுறான். அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வரும்போது, ஆமா நான் காசு வாங்கினேன், உனக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியல, கொடுத்த காசை திருப்பி கொடுத்துட்றேன், நாம சமரசமா போய்க்கலாம்னு அபிடவிட் கொடுக்குறான் செந்தில் பாலாஜி. அப்ப போய் பேசுறாரு. யாருங்க? மு க ஸ்டாலின் போய் பேசுறார். இந்த நகரத்திலே ஒரு அமைச்சர் இருக்கிறார், இந்த நகரத்திலே கனிமொழி போய் பேசுறாங்க. அதே செந்தில் பாலாஜிய அதே செந்தில் பாலாஜியை இவர் ஆட்சிக்கு வந்த உடனே அமைச்சராக்கி இன்னைக்கு அந்த குற்றச்சாட்டு இப்ப நிரூபிக்கப்படுகிறது. நிரூபிக்கப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிறாரு. அந்த சிறைச்சாலையிலே செந்தில் பாலாஜி அடைக்கப்பட்ட பிறகும் கூட லஞ்ச ஊழல், அவன் ஜெயிலில் இருக்கிறான். ஜெயிலுக்குள்ளேயே மந்திரி, ஜெயிலுக்குள்ளேயே மந்திரி, ஜெயிலுக்குள்ளேயே மந்திரியா இருந்துகிட்டு மந்திரிக்கான சம்பளம், மந்திரிக்கான காரு, மந்திரிக்கான வீடு, மந்திரிக்கான வசதி, ஜெயிலுக்குள்ளேயே பைனாப்பிள் அல்வா, அவருக்காக தனி வசதி சிறைக்குள்ளேயே. இத கேள்வி கேட்டா நீங்க பாருங்க, திமுக ஆட்சியுடைய லட்சணம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மு க ஸ்டாலின் மந்திரி சபையுடைய லட்சணம் என்னன்னு பாருங்க. இன்னொரு அமைச்சர் பொன்முடி, என்ன பாவம் பண்ணிருக்கான் தெரியுங்களா? மண்ணை திருடி வித்திருக்கான். செம்மண் திருடன் பொன்முடி மண்ணை திருடி. இது யாரு நாங்க போட்ட கேஸா? அண்ணாமலை கொடுத்த வழக்கா? அந்த காலத்துல நீ இப்ப அமைச்சரா இருந்த போது உன் மீது கான்ட்ராக்ட் எடுத்து அளவுக்கு அதிகமா நோண்டி உன் குடும்பத்து பேர்ல பல பினாமிகளை ஏற்படுத்தி அதுல கோடி கோடியா சுரண்டி நீதிமன்றமே நிரூபிச்சிருச்சு. மூணு ஆண்டு தண்டனை. எத்தனை வருஷம்? மூணு வருஷம் ஜெயிலில் இருக்க வேண்டியவன் இன்னைக்கு அது ஏதோ மறுபடியும் மேல்முறையீடு அது இதுன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு ஆள் ஜெயிலுக்கு போக தயாராயிட்டு இருக்கிறார் ஐ பெரியசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன். இனி அண்ணாமலை சொன்ன மாதிரி நீ மந்திரி சபை கூட்டத்தையே எங்க நடத்தணும்? ஜெயிலுக்குள்ளதான் நடத்தணும். என்ன தைரியம் தெரியுமா ஸ்டாலின் குடும்பத்துக்கும் இந்த ஸ்டாலின் மந்திரி சபையில் இருக்கக்கூடிய மந்திரிகளுக்கு என்ன தைரியம்னா, தேர்தல் வருப்பா, காசு எக்கச்சக்கமா இருக்குது, ஊழல் பண்ணி சம்பாரிச்ச காசு மட்டுமல்ல, சாராயம் வித்து சம்பாரிச்ச காசு நிறைய இருக்குது. இந்த இந்தியாவிலேயே சாராயம் விற்கிற ஒரே அரசாங்கம் எது? இந்த தமிழ்நாடு அரசாங்கம் தான். அரசாங்கமே கடை நடத்துது. சரக்கு யார்கிட்ட வாங்குது? திமுகவினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மந்திரி டி ஆர் பாலு, அவர் மத்தியில் எம்பி, அவரு பெரிய சாராய ஆலை அதிபர். ஜெகத் ரட்சகன் சாராய ஆலை அதிபர். உங்களுக்கு தெரியுமா, கனிமொழியும் சாராய ஆலை அதிபர் தான். இவங்க கிட்ட இருந்து சரக்க வாங்கி வித்து கொடுக்கறது இவங்க வேலை. உற்பத்தி பண்றது யாரு? திமுக. அந்த காலத்துல அதிமுக அப்ப சசிகலாமா வச்சிருந்தாங்க சாராய ஆலை, இல்லைங்களா? இது ரெண்டுமே இப்படித்தான். இந்த சாராய பணம் அவர்களிடம் இருக்கிறது. வந்தா ஓட்டுக்கு எத்தனை வேணா கொடுக்கலாம். அண்ணா சாராய பணம் மட்டுமல்ல, லாட்டரி பணம். ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் லாட்டரியை உள்ள விடாம வச்சிருந்தாங்க. மாற்றி நீங்க வர முடியுமா? இப்ப மார்ட்டின் மருமகன் அர்ஜுன்னு பேரு. இங்க இருக்கிற அந்த விடுதலை சிறுத்தைகள் அந்த கட்சியவே இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்து வாங்கிட்டான். லாட்ரி லாட்ரி மாஃபியாக்கள். கருணாநிதி எழுதின அந்த கதவசனம் இளைஞன் இல்லையா? லாட்ரி மார்ட்டினுடைய அந்த லாட்ரி மாஃபியாவுடைய உலகம் முழுக்க லாட்டரி மோசடியில ஈடுபட்ட மார்ட்டினுடைய பணம் தான் திமுகவை நடத்தி கொண்டிருந்தது. லாட்டரி மாஃபியா, சாராய மாஃபியா, இப்போ ட்ரக் மாஃபியா. அவரு திருமாரஞ்சி அவன் அயலக அணின்னு ஒண்ணு வச்சிருக்கான் புதுசா. திமுக என்ன அணி? அயலக அணி. அந்த அயலக அணியில் இருக்கிறான் ஜாபர் சாதிக். ஜாபர் சாதிக்கோட தம்பி சலீம், அவர் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறார். நாலு பேர் இன்னும் காணோம். இவங்களுக்கெல்லாம் கூட்டாளி அமீர்.
ஏங்க நீங்க எந்த அளவுக்கு இந்த திமுகவுக்கு இவங்களுக்கு லிங்க் இருக்கு பாருங்க. என்ன ஏங்க, நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் எவ்வளவு சிறந்த போலீஸ், நம்ம தமிழ்நாட்டினுடைய உளவுத்துறை எவ்வளவு சிறந்த உளவுத்துறை. இந்த திமுக ஆட்சியில உளவுத்துறை எப்படி இருக்கு தெரியுமா? ராமநாதபுரத்திலிருந்து ஒரு மாற்றுத்திறனாளி அவன் என்னங்கிறான்னா, நான் பாகிஸ்தான்ல போய் ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டு வந்துட்டேன்னு நேரா உதயநிதி கிட்ட போய் ஒரு கப்பை கொடுக்குறான். என்னங்க, அதுக்கப்புறம் முதலமைச்சர்கிட்ட போய் ஒரு கப்பை கொடுக்குறான். அது வேற கப்பு, இது வேற கப்பு. என்னங்க, ஏண்டா முதலமைச்சர் அலுவலகம் எப்படி இயங்குது, உதயநிதி அலுவலகம் எப்படி இயங்குது, உளவுத்துறை எவ்வளவு பெரிய ஃபெயிலியர். அதே மாதிரி தான் அமீர் கூட்டிட்டு போறாரு. அமீர் யாரை கூட்டிட்டு போறாரு? ஜாஃபர் சாதிக் கூட்டிட்டு போறாரு. உதயநிதியை சந்திக்கிறாரு, டிஜிபியை சந்திக்கிறாரு, முதலமைச்சரை சந்திக்கிறாரு. அவன் சந்திக்காத ஆளே கிடையாது. புது புது தொழில் துவங்குறாங்கிறாங்க. தயவு செய்து சொல்லுகிறேன், பாவம் செய்யாதீர்கள். லஞ்ச ஊழலை கூட நாங்கள் என்னைக்கு இருந்தாலும் பிடிச்சிருவோம். அதுவும் தலைவர் மோடி வந்து சென்னை கூட்டத்தில் அறிவிச்சிட்டாரு, திமுக கார லஞ்ச ஊழல் பண்ணி சேர்த்து வச்சிருக்கிற அத்தனை சொத்தும் மக்கள் சொத்து, அதை நாங்க பறிமுதல் செய்தே தீருவோம். இந்த பாண்டிய நாட்டுல கண்ணகி நீதி கேட்டு வந்தா. கண்ணகி நீதி கேட்டு வந்த பொழுது தன்னுடைய கணவனை கொன்று விட்டார்கள். வளையாத செங்கோல் வளைந்தது. செங்கோல் ஒரு இடத்துல ஆட்சி பொறுப்பிலே இருந்தால் அங்க நீதி நிலைநாட்டப்படும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி புதிதாக நாடாளுமன்ற கட்டிடம் கட்டினார். அந்த கட்டிடத்தினுடைய திறப்பு விழா, அந்த நாடாளுமன்ற கட்டிடத்தினுடைய திறப்பு விழாவிற்கு பாண்டிய மன்னன், சோழர்கள், சேர மன்னர்கள் எந்த ஆண்டவனின் பெயரால் செங்கோல் ஆட்சி நடத்தினார்களோ அதே போல இந்த பாரத நாட்டிலே செங்கோல் ஆட்சி வர வேண்டும் என்று சொல்லி அந்த செங்கோலை கொண்டு வந்து நாடாளுமன்றத்திலே வைத்தார். அந்த திறப்பு விழா நடந்தது. நம்ம சுவாமிகளை எல்லாம் கூப்பிட்டு மரியாதையா நிக்க வச்சு, இப்ப எங்காளு மு க ஸ்டாலின் அவர் முதலமைச்சரா பொறுப்பெடுத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஐயா கருணாநிதி முதலமைச்சரா எடுத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, பாதிரியார புறம் கூட்டுக்கார வச்சுக்கோ இல்லையா? பொங்கல் பரிசுக்கு முதல்ல ஒரு கோசா போட்ட பொம்பளைக்கு, பாய் பொம்பளைக்கு தான் பொங்கல் பரிசை கொடுப்பான். ஆனால் இந்த நாட்டினுடைய சின்னம் காவி, இந்த நாட்டினுடைய தர்மம் இந்து தர்மம், இந்த தேசம் இந்து தேசம், அதை உலகத்திற்கு பறைசாற்றக்கூடிய வகையிலே நம்முடைய செங்கோல் ஆட்சி நடக்கிறது. முதல் சட்டம் என்ன போட்டார் தெரியுமா? செங்கோல் வந்த உடனே பார்லிமெண்ட் கூட்டம் நடக்குது. பார்லிமெண்ட் கூட்டம் நடக்கும்போது நம்ம ஜனாதிபதி நம்ம ஜனாதிபதி அம்மா யார் தெரியுமா? ஒரு வனவாசி சமூகத்தை சார்ந்தவர்கள், திரௌபதி முர்மு. அம்மா பேரே பாருங்க, திரௌபதி. திரௌபதி யாரு? பாஞ்சாலி இல்லையா? அந்த திரௌபதியினுடைய பெயரை கொண்ட நம்முடைய ஜனாதிபதி பெண்மணி வர்றாங்க. அவங்களுக்கு முன்னாடி செங்கோல் வருது. வந்து கூட்டம் துவங்குது. துவங்கின உடனே முதல் சட்டம், இந்த நாற்பது வருஷமா ஏமாத்திட்டு இருந்தானுங்க பொம்பளைகளை. நாற்பது வருஷமா யாரை ஏமாத்திட்டு இருந்தானுங்க? பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு. இந்த கனிமொழி என்னங்க, இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாமே பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன்னு அந்த சட்டத்தை கொண்டு வருவான். ஆனா பார்லிமெண்ட்ல அந்த சட்டத்தை நிறைவேற்ற மாட்டான். இந்திய திருநாட்டின் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்திலே செங்கோல் முன்னிலையிலே முதல் சட்டமாக பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு முதல் சட்டம். பொம்பளைகளுக்கு முப்பத்தி மூணு சத இடஒதுக்கீடு கொடுத்தது மட்டுமல்ல, பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே எந்த திட்டம் என்றாலும் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம். கொரோனா காலத்துல எல்லா பெண்களுக்கும் ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு தெரியுமா? கொரோனா காலத்துல எப்படி கொடுத்தாரு? எல்லாரும் டோக்கன் கொடுத்து திமுக ஆபீஸ்ல போய் வாங்கிக்க சொன்னாரு. நேரடியாக பெண்களுடைய வங்கி கணக்கிலே ஐநூறு ரூபாய் வரவு வைக்கப்பட்டது அத்தனை பேருக்கும். அங்கிருந்து பட்டணத்தனை போயிரும். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே இரண்டு லட்சம் பெண்களை இரண்டு லட்சம் பெண்களை லட்சாதிபதிகளாக்க வேண்டும் என்பதற்காக மகளிர் சுய உதவி குழுக்களை துவக்கி அவர்களுக்கு வங்கி கடன்களை வழங்கி இந்த ஒன்பது ஆண்டுகளிலே ரெண்டு கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்றி இருப்பது நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. இப்ப தேர்தல் வாக்குறுதி என்ன தெரியுமா? மூணு கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்றுவேன் என்று மோடி சொல்றாரு. பெண்களெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவீங்க? கொரோனா காலத்துல அத்தனை பேரையும் கூப்பிட்டு பாதுகாத்து, இந்த கொரோனா வந்த உடனே நம்மெல்லாம் என்னாச்சு? நம்மளை விட பெரிய வசதியான ரொம்ப வலிமையான வல்லரசு அமெரிக்கா, அங்கெல்லாம் செத்து செத்து உழுகிறான். சீனாக்காரன் தான் பரப்பி விட்டான் கொரோனாவை. தெரியுமா உங்களுக்கு எங்க வந்தது கொரோனா? எங்கிருந்து வந்தது கொரோனா? சீனாலிருந்து ஆரம்பிச்சு.
பிரான்சுக்கு போயிருச்சு, இங்கிலாந்து, அமெரிக்கா சமாளிக்க முடியல. நம்முடைய இந்தியாவுக்கு கொரோனா வந்த உடனே அந்த மனுஷன் தன்னை பெரிய ஆளா நினைச்சுக்கிட்டு இருந்தான். கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ், அதை எப்படி தடுக்கிறது தெரியல. அது வந்து ஒரு தொற்று சங்கிலி தொடர் மாதிரி பரவுது. செத்து விழுகிறான். செத்து விழுந்தா இளவுக்கு போய் கட்டி அழுக முடியாது. இளவுக்கு போக முடியுமா? அப்ப இந்த கொரோனாவை எப்படி தடுக்கிறது? எல்லாம் வீடுகள்லயே இருங்க, வெளியே வர வேண்டாம், இறைவனை பிரார்த்தனை செய்வோம். இந்த கொரோனா காலத்திலே முழு ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்து நாடு முழுக்க இவெல்லாம் வேலைக்கு போகாம வீட்டுக்குள்ள இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. யார் சோறு போடுறது? நரேந்திர மோடி அறிவித்தார், நாடு முழுக்க கொரோனா காலம் மட்டுமல்ல, அந்த கொரோனா காலம் துவங்கி இன்றைய நாள் வரை இலவசமாக உணவு தானியங்களை நம்முடைய நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கணும். அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் அவர்களால் கூட முடியவில்லை. நம்முடைய இந்திய மருத்துவர்கள், இந்திய விஞ்ஞானிகளை வைத்து நம்முடைய நாட்டிலேயே கொரோனா தடுப்பூசியை கண்டுபிடித்து, கொரோனா தடுப்பூசி கண்டுபிடிக்கிறான்னு உடனே கம்யூனிஸ்ட்காரன் துண்டை உதறிட்டு எந்திரிக்கிறான். நீ எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஏன் அவசரப்படுற? ஐயோ கொரோனா ஊசி போட்டா செத்து போயிடுவான். இந்த விவேக்னு ஒரு நடிகர் இறந்து போயிட்டாருங்க, கொரோனா ஊசி போட்டு தான் செத்து போயிட்டான்ட்டான். ஸ்டாலின் சொல்றாரு, கொரோனா காலம் இந்த அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி கொடுத்தால் நாங்களே கொரோனா ஊசி என்ன சோப்பாடா தயாரிக்கிற, நாங்களே தயாரிக்கிறோம். எங்களுக்கு வந்து சீனா கிட்ட இருந்து கொரோனா தடுப்பூசி தடுப்பு உபகரணங்களை வாங்க. என்னங்க இந்த கம்யூனிஸ்ட்காரன் ஒரு ஊசி அதை கண்டுபிடிக்கிறதுக்கு விட மாட்டேன்ட்டான். மோடி ஊசி போட்டா ஏதாவது ஆகி போயிரும். ஆனா ஊசி கண்டுபிடிச்சு மொத மொத போட்ட உடனே வீரமணி போய் நின்னுக்கிட்டான். முதல்ல எனக்கு போடு. மொத மொத ஸ்டாலின் போய் போட்டுக்கிட்டாரு, மொத மொத மோடி போட்டுக்கிட்டாரு. இந்த கொரோனா தடுப்பூசியை இந்த நாடு முழுக்க இருக்கக்கூடிய நூத்தி முப்பது கோடி ஜனங்களுக்கும் இரண்டு முறை மூன்று முறை கொரோனா தடுப்பூசி இலவசமாக போட்டு உயிரை காப்பாற்றியவர் நம்முடைய நரேந்திர மோடி. எல்லாம் ஊசி போட்டோமா? எல்லாரும் போட்டோம்ல? பூஸ்டரும் போட்டீங்க நீங்க. ஆனா இவெல்லாம் சந்தேகம், இன்னைக்கும் கொரோனா தடுப்பூசி போடக்கூடாது என்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தானுங்க. அது மட்டுமல்லங்க, நம்முடைய பிரதமர் மோடியினுடைய ஆட்சியில அவர் பொறுப்புக்கு வந்த உடனே இந்த தமிழ்நாட்டுக்கு, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இரண்டு லட்சம் வேலை வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும். ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்பு கடந்த ஆட்சியில நான் சொல்றேன். அங்கிருந்து வர்றார், டிஃபென்ஸ் காரிடார், ராணுவ தளவாட உற்பத்தி தொழிற்சாலை திருவிடந்தை, அங்க துவக்கி வைக்க வர்றாரு. உடனே கனிமொழி, ஸ்டாலின் எல்லாம் சேர்ந்து கருப்பு பலூன், மோடி கோ பேக். ஆனாலும் இவர்களுடைய எதிர்ப்பை மீறி, தடையை மீறி இந்த தமிழக மக்களுக்கு இரண்டு லட்சம் வேலை வாய்ப்புகள் டிஃபென்ஸ் காரிடார் கொடுத்தது நம்முடைய நரேந்திர மோடி.
நரேந்திர மோடி. நரேந்திர மோடியினுடைய ஆட்சிக்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி காலத்திலே, கருணாநிதியுடைய ஆட்சி காலத்திலே, திமுக ஆட்சி காலத்திலே, அதிமுக ஆட்சி காலத்திலே நம்முடைய மீனவர்கள் இலங்கையிலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மீன் பிடிக்க போனா சுட்டு போடுவான். ஐநூறுக்கும் மேற்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவங்கள், நம்முடைய மீனவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இலங்கை பணிந்தது, ஒரு மீனவன் கூட சுடப்படவில்லை. இதுதான வரலாறு, இதுதான வரலாறு. பிரதமர் மோடியினுடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே புயல், மழை, வெள்ளம். அந்த புயல், மழை, வெள்ளம் வந்த பொழுது, அதுவும் சமீபத்தில் சென்னையில சென்னையில வந்துங்க அங்க ஒரு நல்ல மேயர் வச்சிருக்காங்க. அந்த அம்மா என்ன பிரியா இல்லைங்களா, பொழுது போகலன்னு வச்சிருக்கானா என்னன்னு தெரியல. அந்த அம்மா எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம மந்திரிகள்லாம் எப்பவுமே ஃப்ரீயா இருப்பாங்க. பார்த்த முந்தா நேற்று மோடிஜியை வரவேற்கிறதுக்கு வந்து நின்று இருந்தாங்க அந்த அம்மா. அந்த மேயரை வச்சுக்கிட்டுங்க, வருஷந்தோறும் சென்னையில மழை பெய்யுது. ஒரு மணி நேரம் மழை பெஞ்சா சென்னை நேரம் தாங்கல, சென்னை வெள்ளத்திலே மூழ்குகிறது, மக்கள் தவிக்கிறான். அந்த சென்னை மாநகர மக்கள் அனைத்தையும் இழந்து தவிக்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு உதவுவதற்கு திமுக காரன் தயார் இல்லை. தென் மாவட்டங்களிலே மழை, கன்னியாகுமரி மாவட்டம், நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் வரலாறு காணாத மழை, மழை வெள்ளத்திலே மூழ்கி போய்விட்டது. ஆனால் மக்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும், அதற்காக மத்திய அரசாங்கம் ஹெலிகாப்டர்களை அனுப்புகிறது. அனிதா ராதாகிருஷ்ணன் மந்திரி, அவர் வீட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை, சுற்றிலும் மழை வெள்ளம் சூழ்ந்து கொண்டது. மூணு நாள் கழிச்சு மத்திய அரசாங்கம் நரேந்திர மோடி இயற்கை பேரிடர் மீட்பு படை நேரடியாக வந்து உங்க மந்திரியவே காப்பாத்தினார். ஆனா அங்க அண்ணன் ஸ்டாலின் எங்க இருந்தார் தெரியுமா? டெல்லியில் இருந்தார். எங்க இருந்தாரு? டெல்லியில. இந்தி கூட்டணி இல்லையா, அங்க போய் கூட்டணி. மூணு நாள் மக்கள் மழை வெள்ளத்திலே செத்து கிடக்கிற பொழுது அவர்களை காப்பாற்றாமல் அரசியல் தான் எங்களுக்கு முக்கியம் என்று அங்கே போனார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த இந்தியாவிலேயே அதிகமான முத்ரா வங்கி கடன், இந்தியாவிலேயே அதிகமாக முத்ரா வங்கி கடன் நம்முடைய தமிழகத்து இளைஞர்கள், படித்தவர்கள், புதிய தொழில் முனைவர்கள் இந்தியாவிலேயே அதிகமாக பலனடைந்த மாநிலம் எதுவென்று சொன்னால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞர்கள் தான் அதிகமாக பலனடைந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் குடிநீர் மிகப்பெரிய பிரச்சனை.
கிராமங்களுக்கெல்லாம் ஜலஜீவன் திட்டம். அந்த ஜலஜீவன் திட்டத்திலே தமிழகத்திற்கு ஏறத்தாழ பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் செலவிலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் குடிநீர் கொண்டு வந்து கொடுத்திருப்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய திட்டம்.